ஹலோ ஆல், நமஸ்கார். procrastination பற்றி ஒரு ஸ்டோரி சொல்கிறேன்னு அந்த அப்புறமா சொல் அப்புறமா பண்ணுறேன் அப்படிங்கிறது தப்புங்கிறத பற்றின ஒரு வீடியோவில், ஸ்டோரி டைம் வீடியோவில் சொல்லியிருப்பேன். அந்த கதை தான் இது. சோமுன்னு ஒருத்தன் இருந்தான்னு வச்சுப்போமே. அவனுக்கு வாழ்க்கையில் அடுத்தடுத்து எப்படி முன்னேறணும், என்னென்ன செய்யணுங்கிற அறிவு நன்னா இருந்தது. கிளாரிட்டி மைண்டில் நல்லா நன்னாவே இருந்தது. எப்போவுமே ஒரு விஷயத்தை கூர்ந்து கவனித்து ஆழ்ந்து பார்த்து அது அதை அனலைஸ் பண்ணி போகிற மென்டாலிட்டியும் அவனுக்கு இருந்தது. அப்புறம் என்ன, வாழ்க்கையில் முன்னேறிட வேண்டிதானே. ஆனால் ஆளை ராமுன்னு ஒருத்தர் இருந்தான் அதே பீரியடில், அதே ஊரில். அவனுக்கு பெருசாக பிளானிங், எக்ஸிக்யூஷன் பெருசாக அவனுக்கு வந்து இந்த நுட்பமாக ஒரு விஷயத்தை பார்த்து அதை திறம்பட ஆராய்ஞ்சு அதை பகுத்தறிஞ்சு பண்ணுறதெல்லாம் தெரியல. அந்த அளவுக்கு யோசிக்கவும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த ராமு சோமு ரெண்டு பேரில் நீங்கள் ஒரு டீச்சராக கேட்டிங்கன்னா சோமு தான் வாழ்க்கையில் எப்போவுமே முன்னுக்கு வருவான்னு எந்த டீச்சராக இருந்தாலும் சொல்லிடுவோம். ஆனால் நிஜ வாழ்க்கையில் சோமு முன்னுக்கு வரல, ராமு முன்னுக்கு வந்தான். எப்படி அப்படின்னா, சோமு எல்லாம் பிளான் பண்ணுறான், எல்லாம் அப்சர்வ் பண்ணுறான், டு do list பண்ணுவான். இன்றைக்கி நம்ம என்னென்ன வேலைகள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு லிஸ்ட் பண்ணுறான் சோமு. ஆனால் அதில் ஆரம்பிக்க வேண்டிய முதல் வேலையையே அப்புறம் பண்ணலாம், கொஞ்ச நேரம் கழிச்சு பண்ணலாம், இப்போ பண்ணலாம், கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு பண்ணலாம், கொஞ்ச நேரம் பாட்டு கேட்டுட்டு பண்ணலாம், கொஞ்ச நேரம் மொபைல் பார்த்துட்டு பண்ணலாம். மொபைலுங்கிறது நானாக அடிஷ்னலாக இப்போ சொல்கிறேன். அப்படிங்கிற மாதிரி ஒன்று ஒன்றும் அப்புறம் பண்ணலாங்கிறத போஸ்ட்போன் பண்ணி மத்தியானத்துக்கு மேலே ஐயோ இருபத்தோரு ஐட்டம் எழுதியிருக்கோம், ஒன்றும் கூட பண்ணலையே, அதில் ஏதாவது ஈஸியாக இருக்கிறது ஒரு ரெண்டு மூணு முடித்தா சென்ஸ் ஆஃப் அக்கம்ப்ளிஷ்மெண்ட்டாவது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு மூணு ஈஸியாக இருக்கிறத முடிச்சிடுறான் அவன் எழுதின லிஸ்ட்லேருந்து. அது நெய்தர் ப்ரையாரிட்டி நார் இம்பார்ட்டண்ட், பண்ணினா நல்லதுங்கிற மாதிரியான ஒர்க் ஆகிடுறது. அப்போ அவன் போட்ட லிஸ்ட்லேருந்து ப்ரையாரிட்டியான ஒர்க்கையும் இம்பார்ட்டண்ட்டான ஒர்க்கையும் அவனால் முடிக்கவே முடிஞ்சதில்லை.
உங்களோட வாழ்க்கையில் உங்களுக்கு ப்ரையாரிட்டி என்னன்னு தெரியும், அதுக்கான முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. இம்பார்ட்டன்ட் என்னன்னு தெரியும், அதுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. அப்போ இது ரெண்டுக்கும் வித்தியாசம் என்னன்னு சொல்கிறேன். ப்ரையாரிட்டின்னா அர்ஜென்ட்டுன்னு அர்த்தம். இப்போ இன்னைக்கு என் நான் முடிக்க வேண்டிய வேலைகளில் எது எதெல்லாம் இன்றைக்கே முடிக்கணும் அர்ஜென்ட்டாக, ஆனால் இந்த வேலை முடிக்கணும், இந்த நாளுக்குள்ளே முடிக்கணும், டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் பண்ணால் முடிச்சிடலாம். கடைசியாக இழுத்து வச்சுட்டு இருந்தால் ரொம்ப பேர்டன் ஆகிடும். டெய்லி கொஞ்சம் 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 கொஞ்சமாக எடுத்துன்னு போனால் அந்த டெட்லைன் டேட் வரத்துக்குள்ளே முடிச்சிடலாம். ஒரு முழு யானையை ஒரேடியாக சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லுவா இல்லையா, அந்த மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர்ஸ்லாம் சொல்ல பாருங்க, you can't eat the elephant fully அப்படின்னு. You have to make into pieces. அன்னன்னைக்கு ஒரு ஒரு பீஸ் சாப்பிட்டா maybe over period of time உங்கள் டெட்லைன் டேட் வரத்துக்குள்ளே you would have finished அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். சில பேர் வந்து ஃப்ராகும்பா, சில பேர் எலிஃபெண்ட்டும்பா. அந்த மாதிரி இம்பார்ட்டண்ட் ஒர்க்கு இப்போ பாட்டு கற்றுக்கிறா அப்படின்னா டெய்லி சாதகம் பண்ணணும். அப்போ தான் ஆறு மாதத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல போய் பாடுறான்னு வச்சுக்கோங்களேன். ஆறு மாதத்தில் இந்த ஃபலான இடத்துல போய் மூணு பாட்டு பாடணும்னா அப்போ உட்காந்து உரு போட்டு பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா பாட்டோட வரிகள் ஞாபகம் இருக்கலாம், சாதகம் இல்லாமல் சங்கீதம் நம்மளுக்கு பாசிபிலிட்டி இல்லை. அதனால் அதெல்லாம் வந்து ஒரு நாளில் வராது, டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணுறான்னு வச்சுக்கோங்க. பா பள்ளிக்கூட பாடங்களும் அப்படி தான். எக்ஸாமுக்கு மொதல் நாள் உட்காந்து ராத்திரி ராத்திரி கண் முழிச்சு பிரயோஜனமே கிடையாது. டெய்லி படித்தா ராத்திரி அழகாக தூங்கலாம், எட்டரை மணிக்கெல்லாம் படுத்துட்டு. அந்த அது மாதிரி அவன் பண்ண ஆரம்பித்தான். ராமு என்ன பண்ணா, மூணு மாதம் கழிச்சு எக்ஸாம் வருது, இன்றைக்கி இந்த பாடம் நடத்திட்டா இன்றைக்கே படித்து வச்சிடலாம் அப்படின்னு படிச்சுக்கிறது. ஒரு ஸ்போர்ட்ஸுக்கு போகிறான் அப்படின்னா டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுறது. அதாவது அவனுக்கு பிளானிங் பண்ண தெரியலையே ஒழிஞ்சு அன்னன்னைக்கான ப்ரையாரிட்டியும் இம்பார்ட்டண்ட்டையும் அன்னன்னைக்கு முடிச்சுக்க தெரிஞ்சது ராமுக்கு. வாழ்க்கையில் அவன் ஒரு உயர்ந்த இடத்துக்கு போனான். போயிட்டு என்ன பண்ணான், அந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணுறதுக்குன்னு தனக்கு கீழே நல்லா படித்து ஸ்கில்டாக இருக்கிற பீப்புளை தனக்கு செக்ரட்டரிஸாக அப்பாயிண்ட் பண்ணிட்டான். இதெல்லாம் அவள் மெயின்டைன் பண்ணினான். ஒரே ஒரு குவாலிட்டி ராமு முன்னேற்றிடுத்து. எல்லா குவாலிட்டியும் இருந்தும் அந்த ஒரு குவாலிட்டி இல்லாமல் சோமுவை அமுக்கிடுத்து வாழ்க்கையில். அது என்னன்னா அன்னன்னி காரியத்தை அன்னன்னைக்கே பண்ணுறது, நோ procrastination. அப்புறமா பண்ணலாம் அப்படின்னு தள்ளி போடுறத நிறுத்துறது. எப்போ மைண்டு அப்புறமா அப்படின்னு சொல்கிறதோ நம்ம உடனே நோ இப்போ அப்படின்னு திருப்பி நம்ம கமாண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னா உடம்பு எந்திருக்காது. டிவி பார்த்துட்டு இருக்கோம், நம்ம ஒரு லிஸ்ட் பண்ணி வச்சுட்டு இருக்கோமே, இன்னைக்கு இந்த வேலை முக்கியமாக இருக்கே, இந்த கபோர்டெல்லாம் க்ளீன் பண்ணணும்னு வச்சுட்டோமே, இல்லை வாசலில் அந்த வேலை க செடியெல்லாம் கட் பண்ணி க்ளீன் பண்ண தண்ணி விட்டு பண்ணணும்னு நினச்சோமே, ஏதோ ஒன்று அப்படின்னு ஒரு குழந்தை ஒன்று நினச்செடுத்துனாக்கா இந்த மூவி முடிஞ்சு, இந்த பாட்டு முடிஞ்சு, இந்த சீன் முடிஞ்சு, அதை நிறுத்திட்டு இப்போ அப்புறமா இல்லை இப்போ அப்படின்னு எழுந்துன்னு போய் பண்ணினா ப்ரொக்காஸ்டினேஷனுக்கு நம்மளை கண்டா பயம் வந்து நம்மக்கிட்ட வராது. நம்ம ராமுவா இருக்கணுமா சோமுவா இருக்கணுமாங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணிக்கணும். அப்பா அம்மாவோ டீச்சர்ஸோ மென்டாரோ ஃப்ரெண்ட்ஸோ இது யாருமே வந்து நமக்காக பண்ண முடியாது. இது நம்மளோட ஆட்டிடியூட் சம்மந்தப்பட்ட விஷயம். நம்ம தான் பார்த்துக்கணும். பார்த்துக்கலாம். Have a good day.